நண்பர்களுக்கு வணக்கம். நம்ம பார்த்துட்டு இருக்கிறது கோவிந்தபுரம் பாண்டுரங்கன் திருக்கோயிலுங்க. 15 ஏக்கர் பரப்பளவில் அமைந்துள்ள இந்த பாண்டுரங்கன் கோவில் மற்றும் ஆசிரமம் பெரும் பகுதி கோசாலை பசு மைதானத்திற்கு கொடுத்துருக்காங்க. கோயிலில் எப்படியும் ஒரு 1500லேருந்து 2000 பசுமாடுகள் இருக்கும். இந்த கோயில் 500 ஆண்டுகளுக்கு மேலே பழமையான திருக்கோயில். நீங்கள் இந்த கோயிலுக்கு போகலைன்னா நிச்சயம் போயிட்டு வாங்க. நமக்கு பார்க்கும்போதே அப்படி பரவசமாயிரும். இந்த கோயிலில் நாங்கள் போயிருந்தப்ப ஒரு 100 பசுமாடுகளை மட்டும் தனியாக ஒரு இடத்துலையும் மற்ற மாடுகளெல்லாம் ஒரு இடத்துலையும் வச்சுருந்தாங்க. ஏன்னா அந்த 100க்கு மேலே 100க்கு மேலே இருக்கும்னு நினைக்கிறேன். அந்த பசுமாடுகள் எல்லாம் சினையாக இருந்துச்சு. நம்ம வந்து இந்த மாடுகளை, சினையான மாடுகளை சுற்றி வந்தால் நமக்கு ரொம்ப நல்லது நடக்கும். நம்ம நினச்ச காரியங்கள் நமக்கு கை கூடும். நம்ம எதை மனசில் நினச்சிட்டு இங்கே கோயிலுக்கு வந்தோமோ அந்த காரியங்கள் நிச்சயம் நடக்கும். இந்த பசுமாடுகளோட ஆசிர்வாதம் நமக்கு கிடைக்கும். சகல நன்மைகள் நடக்கும். நம்ம வாழ்க்கை இதுக்கு மேலே படிக்கப்படியாக முன்னேறிக்கிட்டே போகும்ன்ட்டு இந்த 150 பசுமாடுகளை ஃபஸ்ட்டு போய் சுற்றிட்டு வந்துருங்கன்னு சொன்னாங்க. கோயில் எவ்வளோ அவ்வளோ பெருசுங்க. 15 ஏக்கர்னா எவ்வளோ பெருசு. கோயிலை நீட்டாக வச்சுருக்காங்க. இவ்வளோ இடம் இருக்கிறது பெருசு இல்லை, அந்த இடத்த க்ளீனாக நீட்டாக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க பாருங்கள். அதுதான் ரொம்ப ரொம்ப பெரிய விஷயம். இவ்வளோ மாடுகளை ஒரே இடத்துல நான் பார்த்ததே கிடையாது. அவ்வளோ அழகாக இருந்துச்சு. இந்த பசுமாடுகளை பார்க்கும்போது மனசுக்கு அப்படி தான் ஒரு இதமாக இருந்துச்சு. ரொம்ப நல்லா இருந்தது, பீஸ்ஃபுல்லாக இருந்தது. அப்படியே இந்த சாணம் வாடை, மண் வாடை, சாணம் வாடை ரொம்ப நல்லா இருந்ததுங்க. ரொம்ப ப்ளசண்ட்டாக இருந்துச்சு. நீங்கள் இது வரைக்கும் இந்த பாண்டுரங்கன் கோயிலுக்கு போகலன்னா நிச்சயம் போயிட்டு வாங்க. இந்த பதிவை முழுமையாக பாருங்கள். எனக்கு கிடைச்ச பாக்கியங்க. முடிஞ்சவங்க இந்த கோயிலுக்கு போயிட்டு வாங்க. முடியாதவங்க இந்த பதிவை பாருங்கள். இந்த பதிவை பார்க்கும்போது கூட உங்களுக்கு நன்மைகள் கிடைக்கும். பாருங்கள், எவ்வளோ ப்ளசண்ட்டாக இருந்தது. மனசு அவ்வளோ நிம்மதியாக இருந்தது. தினமுமே இங்கே பசுக்களுக்கு பூஜை நடக்குது. ஆசிரம திட்டங்களில் மகிழ்ச்சி அடைந்த இந்த பகுதி மக்கள் அவங்க நிலத்தையும் இங்கே கோயிலுக்கு கொடுத்துருக்காங்க. இங்கே பல ஆன்மீக சேவைகள் நடக்குது. கோவிந்தபுரம் பாண்டுரங்க ஆசிரமம் இப்போ மக்களை மகிழ்ச்சி அடை செய்வதற்காக 1000 ஏழை மாணவ மாணவியரை படிக்க வைக்கிறாங்க. அவங்க இலவச புத்தகங்கள் வழங்குறாங்க, நோட்புக் வழங்குறாங்க. அவங்களால என்னென்ன குழந்தைங்களோட படிப்புக்கு செலவு பண்ண முடியுமோ அவ்வளவும் செலவு பண்ணுறாங்க. நீங்கள் இங்கே பாண்டுரங்கன் கோயிலுக்கு வாங்க, வந்தால் தான் தெரியும் நான் சொல்கிறது எவ்வளோ உங்களுக்கு நன்மை. வந்தவாசி பக்கத்தில் ஒரு பாண்டுரங்கன் கோயில் இருக்குது. அதை நீங்கள் போயிடலன்னா அதுக்கும் போயிட்டு வாங்க. அங்கேயும் ஆசிரமம் இருக்குது. அங்கே வந்து டெய்லி பெருமாளுக்கு ஒரு அலங்காரம் பண்ணுறாங்க. அதில் சனிக்கிழமையில் நமக்கு திருப்பதி வெங்கடாச்சலபதியோட அலங்காரம் சனிக்கிழமை தோறும் அங்கே இருக்குது.
பார்க்க வேண்டிய கோயில்களில் இந்த கோயில் தான் ரொம்ப ரொம்ப முக்கியமான கோயிலுங்க. நார்த்தில் போய் நம்மளால் பாண்டுரங்கன் கோயில் பார்க்க முடியல, நமக்கு அதுக்கு கிடைக்கலன்னு நினைக்கிறீங்களா? இந்த கோயிலெல்லாம் பார்த்துட்டு வாங்க. ஒரு நாள் அங்கேயும் நம்ம போவோங்க. நமக்கு கிடைக்கிறத நம்ம சந்தோஷமாக ஏற்றுக்கணும். எதுலேயுமே திருப்தி அடையணும். விஷயம் செய்யறதுக்கு முன்னாடி நல்லது தான் நடக்கும் அப்படின்னு மனசில் நினச்சிக்கிட்டு தான் நம்ம அதை செய்யணும். நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.